சென்னையை சுற்றி நடைபெறும் நிகழ்வுகளின் தொகுப்பாக அமையும் நிகழ்ச்சி இது. மக்கள் வணக்கம், இது Jannaluku Veliyae. இன்றைக்கு நாம் காணவிருக்கும் நிகழ்ச்சி சென்னை சிட்லப்பாக்கத்தில் அமைந்துள்ள N S N memorial பள்ளியானது மனநலம் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டி பள்ளி மாணவர்கள் மூலமாக சாலைகளின் நடுவே பொதுமக்கள் பார்க்கும் வகையில் தெருக்கூத்து நாடகத்தை அரங்கேற்றி இருந்தன. அதைத்தான் இந்த வார நிகழ்ச்சியின் வழியே நாம் காண இருக்கிறோம். நிகழ்வின் தொடக்கமாக பள்ளி மாணவர்கள் அன்றாடம் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் குறித்தும் அதனால் ஏற்படும் மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் பற்றியும் தெரிவிப்பதோடு பிரச்சனைகளை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பது குறித்து அரங்கேற்றிய நாடகத்தை பார்த்து வரலாம் வாங்க.
வணக்கம் வணக்கம். நான் படிக்கும் பள்ளிக்கு வணக்கம். கருத்து சொல்ல வந்தோங்க, பார்க்கும் எல்லாருக்கும் வணக்கம். குத்த வச்சு கூத்து பார்க்கும் எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க்கையில பிரச்சனைகள் எப்போ வேணா நடக்கும். நண்பரோட பேச பல காரணம் தான் இருக்கும். நம்ம பேச பேச மனசுலதான் நிம்மதியும் நிலைக்கும்.
வணக்கங்க எல்லாருக்கும். என்னடா இங்க நடக்குதுன்னு பாக்குறீங்களா? எல்லாம் ஒரு முக்கியமான விஷயமா தான்.
என்னென்ன விஷயம்
சொல்றேன்ப்பா. அக்டோபர் மாசம் உலக மனநல விழிப்புணர்வு மாதமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. எல்லா வருஷமும் அதுக்காக ஒரு சின்ன தெருக்கூத்து போடுறது வழக்கம்.
அப்புறம் என்ன நவம்பர் மாசம் வந்திருக்கோம்?
மழைங்க, அதனால கொஞ்சம் தள்ளி நவம்பர் மாசத்துல பண்றோம். லைஃப்னாலே எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும் தானே? ஏன் உங்களுக்கு இல்லையா சார்? உங்களுக்கு மேடம்? லைஃப்னாலே எல்லாருக்கும் பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதை நம்ம எப்படி எதிர்கொள்றோம் அப்படிங்கிறதான் நம்ம முக்கியமா பார்க்கணும். ஒரு சின்ன தெருக்கூத்து மூலமா எங்களுக்கு தெரிஞ்ச விழிப்புணர்வை நாங்க பகிர்ந்திருக்க வந்திருக்கோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். பிரச்சனை இருக்கான் காலையில, அதை பத்தி பார்ப்போம் மொத கதையில.
பிரச்சனை இருக்கு காலையில, அத பத்தி பாப்போம் மொத கதை.
சே, இந்த பையன் வேற ஏஞ்சிக்கவே மாட்டேன்றான். இவங்க அப்பா வேற காலையிலேயே எங்க போனாருன்னு தெரியல. ஆ உனா சிட்லப்பாக்கம் லேக்குக்கு போயிடுறாரு. அங்க வாக் பண்றாரோ இல்லையோ, ஃப்ரெண்ட்ஸோட நல்லா டாக் பண்றாரு.
என்ன எனக்கு இப்போ பிரேக்ஃபாஸ்ட் செய்யறதா இல்லை லஞ்சு செய்யறதான்னு கூட தெரியல. இவங்க அப்பா வேற காலையும் எடுக்க மாட்டேன்றாரு. கால் வேற இந்த பக்கம் வெயிட்டிங்லயே போகுதே, பால் வேற பொங்குதே, எனக்கு வர்ற கடுப்புல.
அம்மா என்னம்மா காலையிலே ரைமிங்கில் புலம்பிட்டு இருக்க? சரி, எனக்கு காலேஜுக்கு லேட் ஆயிடுச்சு.
நான் பேசுறதெல்லாம் உனக்கு காமெடியா தான் இருக்கும், இப்போ உனக்கு புரியாது. என்ன மாதிரி கஷ்டப்பட்டு பாரு, அப்போ உனக்கு புரியும்.
பாருமா.
அப்பா ப்ளீஸ் நீங்க அங்க போய் உட்காருங்க.
அம்மா தாயே ப்ளீஸ், காலையிலேயே ஆரம்பிக்காத. எனக்கும் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் சொன்னா நீ தாங்க மாட்ட. ப்ளீஸ் சோக கீதை பாடாத.
உங்களெல்லாம் தாங்கிட்டு இருக்கேன்ல, என்ன சொல்லணும்? உங்களை தாங்கிறதுக்கு எனக்கு என்ன அவார்டா தராங்க?
அம்மா நான் போயிட்டு வந்து உனக்கு பெரிய அவார்டா தரேம்மா. இப்போ என்னை ஆளை விடு.
அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்கு யாரு அம்மான்னு பாட்டு மட்டும்தாங்க பாடுறோம். ஆனால் அந்த அம்மாக்குள்ளேயும் நிறைய உணர்ச்சிகள் மறந்துருக்கு. நம்ம வாழ்க்கை போகிற ஸ்பீடில் அவங்க எல்லா உணர்ச்சிகளையும் மறந்துடுறோம். இதுக்கெல்லாம் தீர்வு ரொம்ப ஈஸி தான். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டு அந்த அவங்க ஒர்க்கையும் கொஞ்சம் ஷேர் பண்ணி நடந்துக்கிட்டாலே வாழ்க்கை ஜாலியாக போகும்.
லோனுக்குள்ள இப்ப நம்ம போவோமா சீனுக்குள்ள?
ஆ ஓகே சார், நான் கண்டிப்பாக கட்டிடுறேன் சார். ஒரு மூணு மாசமாக மட்டும்தான் சார் என்னால் வீட்டு இஎம்ஐ கட்ட முடியல. மற்றபடி நான் டைமுக்கு கட்டிட்டு தான் சார் இருக்கேன். கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ்.
என்னது உங்கள் வீட்டு இஎம்ஐயா? சார் இஎம்ஐ முழுசாக கட்டி முடிச்சா தான் அது உங்கள் வீடு. அது வரைக்கும் அது எங்கள் வீடு. அடுத்த மாதத்துக்குள்ளே இஎம்ஐ கட்டுற வழியை பாருங்கள், இல்லைனா வீட்டுக்கு வந்து நோட்டீஸ் ஒட்டிடுவோம்.
அது மாதிரிலாம் பண்ணுறாதீங்க சார், நான் கண்டிப்பாக கட்டிடுறேன். கொஞ்சம் டைம் மட்டும் கொடுங்க ப்ளீஸ். இந்த உலகத்தில் காசுக்குள்ள மதிப்பு கூட மனுஷனுக்கு இல்லை. என்னடா வாழ்க்கை இது? வாடகை வீட்டில் தன்மானத்தோட வாழ முடியலன்னு சொந்த வீட்டுக்கு வந்தால் இங்கே அது கூட வழி இல்லை. மாநாடா மயிலாடா போல வாழ்க்கை போகும்னு நினச்சா மாநாடு லூப் மோடு மாதிரி இருக்குது. என்னடா வாழ்க்கை இது?
ச்சே, பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. இவர் சொந்த வீட்டில் குடியிருக்கணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா அதனால இவர் மன அழுத்தத்துக்கு ஆளாயிட்டாரு. நம்மள பல பேர் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றோம். இதுக்கு ஒரு முக்கியமான தீர்வு நம்ம மனசை கட்டுப்படுத்துறது தான். இந்த மாதிரி நேரத்துல நம்மளோட உணர்ச்சிகள் சரியான நிலையில இருக்காது. நம்மளோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி நம்ம கிட்ட நெருங்கியவங்க கிட்ட நம்ம நம்ம பிரச்சனைகளை பகிர்ந்துட்டு ஆதரவா இருக்கணும். வலிக்குதா வலிக்குதா நெஞ்சுக்குள்ள, இப்ப போவோமா நான் சீனுக்குள்ள.
டேய் கார்த்தி, நான் உனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன், வந்திருக்கா பாரேன்.
ஸோ எத்தனை வாட்டிடா இதே மெசேஜ் அனுப்புவ? எனக்கு வந்திருக்குடா. அவ தான்டா உன்னை பிளாக் பண்ணியிருக்கா, நான் இல்லடா.
அப்போ அவன் என்னை பிளாக் பண்ணிட்டாளாடா?
டேய், அவ உன்னை ஃபோனில் மட்டும் பிளாக் பண்ணல, லைஃப்ல இருந்தே பிளாக் பண்ணிட்டு போயிட்டா.
டேய் என்னடா இப்படி சொல்ற, என்னால் தாங்க முடியலடா.
நான் இருக்கேன்டா. இந்த மாதிரி வலிக்கு தான் என்கிட்ட ஒரு மருந்து இருக்கு. நீ கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணா மட்டும் போதும், எல்லாம் சரியாயிடும்.
அதை சாப்பிட்டா எல்லாமே சரியாயிருமாடா?
கண்டிப்பாடா. Cheers.
Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல்நலத்துக்கு தீங்கு விளைவிக்கும்.
இது என்னடா இப்படி இருக்கு, நல்லாவே இல்லை.
ஃபஸ்ட்டு குடிக்கும்போது அப்படிதான் இருக்கும், போக போக வாழ்க்கை சூப்பராக மாறிடும்.
சரிடா.
போதையில.
அதை பத்தி பார்ப்போம் இந்த சீன்ல.
டே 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 போறா போறா, ஏ செத்துட்டான்.
ஐயோ, யாரா செத்தா? என்னடா ஆச்சு?
அது கேம்லமா அடுத்த லெவல் வந்துட்டேன்.
இந்த ஆர்வத்தை நீ கொஞ்சமாவது படிப்புல காட்டியிருந்தா அதுலயே அடுத்த லெவலுக்கு போயிருக்கலாம். சொன்னா எங்க கேக்குற?
ஸோ நீ வேற சும்மா இருமா, திரும்ப திரும்ப ஆரம்பிக்காத.
Mummy mummy please open the door mummy mummy.
யோ, நீ வேற, கதவு திறந்துதான் இருக்கு, உள்ள வா.
ஏண்டி விட்டு போன உன் இதயம் கல்லா என்ன?
தம்பி, என்னடா பண்ணிட்டு வந்திருக்க?
டேய் என்னடா பண்ணிருக்க? எழுந்துடுறா, எனக்கு வேலை இருக்கு.
தம்பி, உங்ககிட்ட தான் தம்பி பேசிட்டு இருக்கேன்.
ஷோ தாத்தா நீங்கள் போங்க தாத்தா, நீங்கள் வேற. டேய் எழுந்துடுறா, எனக்கு வேலை இருக்கு.
டேய் வெயிட் பண்ணுறான், நான் அந்த ரவுண்டை மட்டும் முடிச்சுட்டு வரேன்.
என்னது ரவுண்டா? ஆல்ரெடி பல ரவுண்டை முடிச்சுட்டு வந்திருக்கேன், என்கிட்டயே என்னையோ ரவுண்டா? இப்போ எழுந்திருக்க போறியா இல்லையா?
டேய் என்னடா சொல்ற, என்னடா ஸ்மெல் இது?
டேய் இப்போ நீ எழுந்திருக்க போறியா இல்லையா?
அம்மா
யோ, என்னடா ஆச்சு?
ஆமாம் ஆமாம், இதுக்கு மேலே என்ன ஆகணும்? அதான் எல்லாமே முடிஞ்சு போச்சே.
ஏன்டா லூசு மாதிரி உளறிட்டு இருக்க?
ஆமாம் ஆமாம், நான் லூசு தான், நான் லூசு தான்.
ஏய், என்னடா இது ஸ்மெல்லு? என்னடா நீ பண்ணிட்டு வந்திருக்க? ஏங்க இங்க வாங்கல, உங்க பையன் என்ன பண்ணியிருக்கான்னு பாருங்க. முதல்ல அந்த போனை வைங்க.
ஆ ஓகே சார், நான் கண்டிப்பாக டார்கெட் அச்சீவ் பண்ணுறேன் சார். கொஞ்சம் டைம் மட்டும் கொடுங்க சார் ப்ளீஸ். நான் ஒரு சின்ன இஷ்யூ மறுபடியும் கால் பண்ணுறேன் சார். என்னம்மா ஆச்சு?
உங்க பையன் என்ன பண்ணிட்டு வந்திருக்கான்னு பாருங்க.
அப்பா அப்பா வந்துட்டீங்களாப்பா? இந்த அநியாயத்தை நீங்களே தட்டி கேளுங்கப்பா. இவங்க என்ன மட்டும்தான்ப்பா திட்டுறாங்களே.
என்னடா குடிச்சிட்டு வந்திருக்கியா?
போடுங்கப்பா.
அவனை ஏன்டா போட்டு இப்படி அடிக்கிற?
என்ன வேலை பண்ணி வச்சிருக்கான் பாருங்க, குடிச்சிட்டு வந்திருக்கான்.
மாட்டிக்கினார் மாட்டிக்கினார் ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் ஒருத்தர். ஃப்ரெண்டு சொன்னாலும் சரி, இல்லை நம்மளா பழக்கத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, கடைசியில் பிரச்சனை நமக்கு தான். இந்த நிலைமையெல்லாம் பார்த்து கவனமாக கையாளணும். முதல்ல அவங்ககிட்ட இந்த கோபத்தை காட்டாம அமைதியாக இருக்கிறது ரொம்ப அவசியம். இந்த மாதிரி போதைப் பொருட்களுக்கு ஆளாகிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு மன அழுத்தமோ இல்லை தோல்வியோ இருக்கும். இதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இதை முழுமையா எதிர்கொள்ள ஒரு நல்ல மனநல ஆலோசகர்கிட்ட கூட்டிட்டு போறது தான் தீர்வு. தாத்தா புலம்புறார் தனியா, அத சீனா பார்க்க ரெடியா?
மா, கொஞ்சம் மனசு வலிக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் சிட்லப்பாக்கம் லேக் வரைக்கும் போயிட்டு வரணுமா?
சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
ஏ, நீ இங்கே தான் இருக்கியா?
வீட்லயே தனியாக தான் இருக்கேன், சும்மா காற்று வாங்கலான்னு வந்தேன்.
பெரிய மனுஷங்க நம்ம இருக்கும்போது நம்ம பேச்சை எங்கே கேட்குறாங்க? யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், இந்த ஃபோனே கையில் வச்சுட்டு இருக்கிறதுனால நம்ம இருக்கோமா இல்லையான்னு கூட அவங்களுக்கு தெரியல.
என்னதான் என் பேர பசங்களுக்கு என் மேலே பாசம் இருக்கு இருக்குன்னு சொன்னாலும் காலம் மாற மாற அந்த பாசம் கூட படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வருது.
உனக்காவது உன் பேர பசங்க தான், ஆனால் எனக்கு என் பசங்களே என்னை பழைய நியூஸ் பேப்பர் மாதிரி தூக்கி போட்டாங்க.
என்னடா வாழ்க்கை இது?
என்னடா வாழ்க்கை இது?
நரை வந்த பிறகே
புரியுது உலகை. அந்த நிறையத்தான் நம்ம புரிஞ்சுக்கிறதே இல்லை. இந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களோட மனசும் இந்த மாதிரி தனிமையில் இருக்குது.
அவங்க அன்பும் அனுபவத்தையும் நம்ம மதிக்காத போது தான் இந்த மாதிரி உணர்றாங்க.
இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம அவங்க கூட பேசி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் அவங்களும் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாங்க.
அப்போதான் அவங்களும் நம்ம குடும்பத்தில் ஒரு பங்குன்னு உணர்ந்து மன நிம்மதிக்கு போவாங்க.
அதாவது நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, உங்கள் உணர்ச்சிகளை தனியாக கட்டுப்படுத்தாமல் தனியாக எதிர்கொள்ளாமல் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்டேயோ இல்லை அப்பா அம்மா அக்கா தங்கச்சி யாரா வேணா இருக்கட்டும், அவங்க கிட்டேயோ ஒரு வார்த்தை கேட்க ரெடியாக இருக்காங்களான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாமே. ஏன் அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு தெரிஞ்சா இதுக்காகவே படித்தவங்க இருக்காங்க, நம்ம மனநல ஆலோசகர்.
என்னது மனநல ஆலோசகரா?
ஆமாம், நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு கட்டத்தில் பிரச்சனையை கையாள முடியாமல் வாழ்க்கையில் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் ஷேர் பண்ண முடியாமல் ஒரு கட்டத்தில் இருக்கும்போது இவங்க நமக்கு துணையாக இருப்பாங்க. ஸோ இவங்க கிட்டேயும் பேசலாம்.
சரி சரி, புரிஞ்சுது. போதும்பா, ஆஃப் பண்ணிக்கலாமே.
ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஏதோ கருத்து சொல்லணும்னு சொன்னியே.
மை கருத்து is what I am saying.
மனநலத்தின் பாதுகாப்பு முக்கியம் தானே, போட்டிருக்கோம் கூத்து அத சொல்லத்தானே. மனநலத்தின் பாதுகாப்பு முக்கியம் தானே, போட்டிருக்கோம் கூத்து அத சொல்லத்தானே.
தெருக்கூத்து நாடகத்தில் பங்கேற்ற பள்ளி மாணவர்கள் தங்களது அனுபவங்களை நம்மிடையே பகிர்ந்து கொண்ட நிகழ்வினை பார்த்து வரலாம் வாங்க.
நான் கே எஸ் கவன் கிருத்திக். நாங்கள் N S N பள்ளியிலேருந்து வந்திருக்கோம். நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நாங்கள் இங்கே வந்து மனநல தினத்துக்காக ஒரு தெருக்கூத்து பண்ணோம். அதை பற்றி பேச நான் வந்திருக்கேன். எல்லாருக்குமே லைஃப்னா ஒரு காஃபி மாதிரி, அதில் பால், சர்க்கரை, காஃபி தூள்னு அது எல்லாமே இருக்கும். அதெல்லாம் சேர்ந்தது தான் வாழ்க்கை. பாசிட்டிவிட்டி, நெகட்டிவிட்டி எல்லாமே சேர்ந்தது தான் வாழ்க்கை. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். பாசிட்டிவ் எடுத்துக்கிட்டா பாசிட்டிவ், நெகட்டிவ் எடுத்துக்கிட்டா நெகட்டிவ். நம்ம பாசிட்டிவ் வழியில் போகலாமே, ஏன் நெகட்டிவ் வழியில் போய்கிட்டு? அதான் நான் சொல்ல வந்தேன். Thank you, ரொம்ப நன்றி.
ஸோ என் பேர் ரிஷிதா. ஸோ இப்போ மென்டல் ஹெல்த்னா இப்போ எல்லாருக்குமே தெரியாதுல்ல. இப்போ ஒருத்தங்களுக்கு கால் அடிபட்டுச்சுன்னா இல்லை ஹார்ட், கிட்னி எல்லா ப்ராப்ளமும் தெரியும். லைக் இவங்களுக்கு இது இருக்குது, இவங்களுக்கு அது இருக்குது. ஆனால் இப்போ மென்டல் ஹெல்த்னா நம்ம இத்தனை பேர் இருக்கோம், இத்தனை பேர் விட்டால் இவளுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னு தெரியாதுல்ல. ஐ மீன் அது பார்க்க முடியாது, அது ஃபீல் தான் பண்ண முடியும். ஸோ அதை பற்றி பெருசாக யாருக்குமே அவேர்னஸ் இல்லை. எல்லாத்துக்கும் அவேர்னஸ் இருக்குது, பட் இதுக்கு பெருசாக அவேர்னஸ் இல்லாதனால நாங்கள் வந்து we came to give awareness to the people. So அதுக்காக தான் நாங்கள் எங்கள் தெருக்கூத்து மூலமாக, ஏன்னா நார்மலாக சொன்னால் யாரும் கேட்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு மேபி நாங்கள் தெருக்கூத்து மூலியமாக ஒரு ஃபன்னாக பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.
என் பேர் வெங்கடேஸ்வரன். நான் N S N பள்ளியில் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இப்போ எல்லாருமே மனநல பிரச்சனை வந்துச்சுன்னா அதை இந்த காலத்தில் யாருக்கு எப்படி எதிர்கொள்கிறதுன்னு தெரில. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை தவறான முறையில் எதிர்கொள்கிறாங்க. அதை எப்படி சரியான வழியில் எதிர்கொள்கிறோம், அது எதிர்கொள்ள முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த தெருக்கூத்து நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பிரதாப். நாங்கள் இங்கே ஒரு தெருக்கூத்து பண்ணியிருந்தோம். சின்னதாக ஒரு தெருக்கூத்து பண்ணியிருந்தோம். மனநலம் மனநலம் பற்றி. நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு காற்று, தண்ணி, உணவு, உடை இதெல்லாம் எவ்வளோ முக்கியமோ அதை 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 அந்த அளவுக்கு முக்கியமானது நம்ம மனநலமும் தான். இதை வந்து என்னோட மனநல ஆலோசகர் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. நான் என்னோட பிற சகோதர சகோதரிகள் பல தெருக்கூத்து மூலியமாக இந்த மனநலத்தை மனநலத்தை பொறுத்து Awareness கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்து மகிழ்வீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். நன்றி.
என் பேர் யுத்திகா நந்தினி. நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ஸோ இங்கே டிப்ரெஷன், மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் இது எல்லாமே நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே இதை பற்றிலாம் பேசுகிறாங்க. ஆனால் இந்த பிரச்சனைகளை பற்றி தெரிஞ்ச நமக்கு இதுக்கான சொல்யூஷனோ தீர்வோ நமக்கு தெரியறதில்ல. நிறைய பேருக்கு இதை பற்றி விழிப்புணர்வு வந்து கொடுக்கணும், நிறைய பேருக்கு வந்து இதுக்கான சொல்யூஷனும் தெரியணும். இந்த பிரச்சனை மட்டும் இருக்கக்கூடாது, அதுக்கான தீர்வும் இருக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த தெருக்கூத்து பண்ணுறோம். ஸோ that பப்ளிக்கு இந்த Awareness வந்து ரொம்ப முக்கியன்றதுனால.
தெருக்கூத்து நாடகத்தினை தொடர்ந்து மனநலம் பாதிப்பு குறித்து அறிய ஆரோக்கியமாக வாழ மக்களிடையே விநியோகிக்கப்பட்ட துண்டு பிரசுரங்கள் அடங்கிய காட்சிகளை பார்த்து வரலாம் வாங்க. இது போன்றதொரு விழிப்புணர்வு நாடகத்தை மக்கள் மத்தியில் அரங்கேற்றுவதற்கான காரணங்கள் பற்றியும் அதை சார்ந்து மாணவர்களை தயார் செய்து வழி நடத்தியது பற்றியும் பள்ளியின் முதல்வர், ஆசிரியர்கள் மற்றும் மனநல ஆலோசகர்கள் விவரிக்கின்றனர். வாருங்கள், அதனை பார்த்து வருவோம்.
எங்கள் N S N குழுமம் பள்ளிகள் மூலமாக வருடா வருடம் நாங்கள் எங்கள் மாணவர்கள் மனநலம் குறித்து ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நாங்கள் நடத்துகிறோம். மக்களுக்கு மனநலம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்றது எங்களோட ஒரு பாலிசியாகவே நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ அதுக்காக இதை நாங்கள் வருஷ வருஷம் பண்ணிட்டு வரோம். எப்படி வந்து உடல் நலம் வந்து ரொம்ப முக்கியமோ அது மாதிரி மனநலமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். மனநலம் வந்து நம்ம ஒட்டுமொத்த உடல் நலத்தின் ஒரு அங்கம். ஸோ நம்ம அதை புரிஞ்சுக்கணும், அதை புரிஞ்சு நம்ம நடந்துக்கணும். எங்கள் பள்ளியில் எப்படின்னா, எப்படி பாடத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே முக்கியத்துவம் உடல் நலத்துக்கும் மனநலத்துக்கும் கொடுக்குறோம். குழந்தைகளோட மனநலத்தை பாதுகாக்கிறதுக்காக, அவங்களோட மனநல அழுத்தங்கள் எதுவும் இல்லாமல் அவங்க வந்து சந்தோஷமாக பள்ளியில் படிக்கிறதுக்காக, அவங்களுக்கு உதவி புரியறதுக்காக எங்கள் பள்ளியில் மனநல ஆலோசகர்கள் இருக்கிறாங்க. மூணு பேர் இருக்காங்க. அவங்க குழந்தைங்களோட குறைகளை கேட்டு தெரிஞ்சுப்பாங்க, அவங்களுக்குரிய கவுன்சிலிங் கொடுப்பாங்க, அவங்கள மனநலத்துலேருந்து மீட்பாங்க, மனநல அழுத்தங்கள்லேருந்து மீட்பாங்க. இப்போ நாங்கள் வந்து எங்களோட கவுன்சிலிங்கை வந்து ஸ்டூடெண்ட்ஸோடு நிறுத்துறதில்ல, நாங்கள் வந்து பேரண்ட்ஸ்க்கும் வந்து சப்போர்ட் பண்ணுவோம். இப்போ அவங்களும் ஏதாவது பிரச்சனைகளில் இருந்தாங்கன்னா அவங்களும் ஸ்கூலில் வந்து இவங்களோட ஆலோசனை கேட்டு அதுபடி நடந்துக்கலாம். இந்த மனநலத்தை பற்றி நம்ம பேசுறதுல வந்து ஒரு தயக்கம் இருக்குது. எப்போவுமே நம்ம சமூகத்தில் மக்களிடத்துல ஒரு தயக்கம் இருக்குது. நம்ம அந்த தயக்கத்தை தாண்டி நம்ம வந்து இப்போ ஒரு நமக்கு ஒரு கஷ்டம் இருந்தால் அதை வந்து சொல்லி அதுக்குரிய தீர்வை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கி இந்த ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உடல் நலத்தை பற்றி நம்ம ரொம்ப ஈஸியாக பேசிடுவோம், ஆனால் மனநலத்தை பற்றி பேசுறதுக்கு ரொம்ப தயக்கம் காட்டுவோம். ஸோ அந்த தயக்கத்தெல்லாம் தாண்டி நம்ம ஒரு நமக்கு ஒரு தேவை இருந்தால் அதை வந்து தைரியமாக சொல்லி அதை பற்றி ஒரு தீர்வு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம பேசுகிறோம். ஸோ இதை பற்றி பயம் பே பய இதை பற்றி பேசுறது வந்து பயப்படக்கூடாது, தைரியமாக பேசணும். அது வந்து ஒரு பலம்தான். எப்படி இந்த மனநல பிரச்சனைகள்லேருந்து நம்ம மீளலாம் அப்படின்னு பார்த்தா, நம்ம அடுத்தவங்களோட நம்ம பகிர்ந்துக்கணும், நம்மளோட குறைகளை வந்து நம்ம மற்றவங்க கிட்ட பேசிக்கணும். இப்போ உங்ககிட்ட யாராவது வந்து தங்களோட குறைகளை பற்றி பேசுகிறாங்கன்னா நம்ம வந்து அனுதாபத்தோடு அவங்களுக்கு வந்து நம்மளோட டைமை கொடுத்து அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் அவங்கள அவங்க பேசுகிறத கேட்டாவே வந்து பாதி பிரச்சனைகள் வந்து தீர்ந்துடும்.
ஸோ எங்கள் ஸ்கூலில் மனநலத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். பச மாணவர்கள் மத்தியில் மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கும் அது கொண்டு சென்றடையணும் அப்படின்றது தான் எங்களோட நோக்கம். ஸோ அதுக்காக நாங்கள் கடந்த பதினைந்து நாட்களாகவே எங்கள் மனநல ஆலோசகர்கள் இன்னைக்கு இருக்கிற பொதுவான பிரச்சனைகளை தேர்ந்தெடுத்து மாணவர்களை அதுக்காக பழக்கப்படுத்தி இன்னைக்கு வந்து அவங்க நாடகமாக அதை நடித்து காட்டினாங்க. ஸோ இது வந்து நம்மள நிறைய பேருக்கு இன் நம்மளோட அன்றாட வாழ்க்கைகளில் நடக்கிற விஷயங்கள். ஸோ அதுக்கான தீர்வுகளும் நம்ம சொல்கிறோம். ஜென்ரலாக நம்ம சைக்காலஜிஸ்ட்டை பார்க்கணுன்றது இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம மனசு விட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் குடும்பத்தோடு உட்காந்து பேசினாலே நிறைய விஷயங்கள் வந்து சரி பண்ணிடலாம். அதையும் மீறி நம்மளோட இது பண்ணினா நம்ம சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணலாம், யோகா பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம். அதுக்காக நாங்கள் ஸ்கூலில் குழந்தைங்கள வந்து பழக்கப்படுத்துகிறோம். பெரியவங்களான நம்மளும் அதை அடாப்ட் பண்ணிவிட்டு நம்ம இது மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு நிறையா நம்ம மனநலத்தை காக்கலாம். ஜென்ரலாக நம்ம உடல் நலத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம், டாக்டரை பார்க்கறது, மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றதுன்னு. ஆனால் மனநலம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் உடல் நலத்தை கொண்டு வரும்போது. ஸோ நம்ம மனநலத்துக்கான டைமை ஒதுக்கி நம்ம குடும்பத்தோடு உட்காந்து பேசி என்னென்ன பிரச்சனைகளோ அப்பப்பயே சால்வ் பண்ணிட்டோன்னா நம்ம மனநலம் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ எங்கள் குழந்தைங்க சொன்ன மாதிரி நம்ம நிறையா பேசி மெடிடேஷன் பண்ணி அதுக்கான இது பண்ணுவோம், மனநலத்தை பாதுகாப்போம்.
இங்கே எங்கள் பள்ளியிலேருந்து தெருக்கூத்து பண்ணுறதுக்கு பசங்க வந்திருந்தாங்க மனநலம் பற்றி. இந்த Awareness வந்து நாங்கள் பிளான் பண்ணுறது எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா, யூஸ்வலாக என்னதான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா இருந்தாலும் நிறைய பேர் வந்து மனநலத்தை பற்றி பேசவே ரொம்ப வெளிப்படையாக பேசவே ரொம்ப யோசிக்கிறாங்க. அதனால அந்த கருத்தை நாங்கள் எப்படி வந்து பப்ளிக்குக்கு சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இந்த தெருக்கூத்து வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பசங்களை சூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து அவங்க அவங்களோட இன்ட்ரெஸ்டில் தான் வந்து வந்தாங்க. இந்த கதை எல்லாமே எழுதினது வந்து பசங்க தான். ஸோ அவங்க சொசைட்டியில் என்னெல்லாம் இஷ்யூஸ் பார்க்குறாங்க, என்னெல்லாம் பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்து தான் நாங்கள் வந்து இந்த கதையெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணோம்.
உடல் நலம் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நம்ம மனநலமும் ரொம்ப முக்கியம்தான். நம்ம அதுக்கு வந்துட்டு அவ்வளோவா கவனம் செலுத்துறதில்ல. ஆனால் வந்துட்டு நம்ம உடல் நலம் மாதிரியே மனநலத்துக்கும் கன கவனம் செலுத்தணும். பெரியவங்களுக்கு மட்டும் தான் உடல் நலம் முக்கியமா மனநலம் முக்கியமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. குழந்தைங்களுக்கும் அது ரொம்ப முக்கியமானது தான். அதை பற்றி நம்ம வந்துட்டு பசங்களுக்கு வந்துட்டு நிறைய கிளாஸ் கூ கூட்டிகிட்டு போகிறது, அந்த மாதிரி சின்ன வயசுலேயே அவங்களுக்கு வந்துட்டு மனநலத்தை பற்றி சொல்லிக் கொடுத்தா ரொம்பவும் நல்லா இருக்கும் பசங்களுக்கு.
தெருக்கூத்து நாடகத்தை காண திரண்டு வந்த பொதுமக்கள் தங்களது பார்வையை முன்வைக்கின்றனர். வாருங்கள், அக்கருத்துக்களை கேட்டு வருவோம்.
இங்கே இந்த சைடாக கிராஸ் பண்ணும்போது என்எஸ்என் மெமோரியல் ஸ்கூல்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு தெருக்கூத்து நடத்துகிறத பார்த்தோம். ஆக்சுவலாக அவங்க சொன்ன இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப இன்ஃபர்மேட்டிவ். இந்த டைம் உடல்நலம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு மனநலமும் முக்கியம் அப்படிங்கிறத இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு நாடகமாக நடத்தி காமிச்சாங்க. I think நம்ம எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்மளுடைய ஆரோக்கியத்தை எப்படி பார்த்துக்கிறோமோ, உடல்நல ஆரோக்கியத்தை எப்படி பார்த்துக்கிறோமோ அதேமாதிரி மனசை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். தேவைப்பட்டால் கவுன்சிலர் அப்ரோச் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இந்த தெருக்கூத்துலேருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப thanks.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நல்லா வந்து நிறைய Awareness கொடுத்துருக்காங்க. அதை பற்றின வந்து அறிகுறிகளை நிறையா சொல்லியிருக்காங்க. குடிக்கிறதுனால வர பிரச்சனைகள், வீட்டில் அம்மா வந்து என்ன மெயினாக அதை சொல்லியிருக்காங்க. அம்மா அப்பா என்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க, அவங்க வேலைக்கும் போயிட்டு வந்துட்டு என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத பற்றி அழகாக சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப வந்து இந்த மாதிரி நிறைய Awareness ப்ரோக்ராம் இருந்தது அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். இந்த பேம்ப்ளெட் வந்து எல்லாருக்கும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணதுனால இதை வந்து ஷேர் பண்ணுறதுல வந்து ஒரு Awareness இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப நல்லா இருந்தது. Thank you.
நல்லுலகிற்கான பயனுள்ள நிகழ்வுகளின் வழியே இன்றைய இளைய தலைமுறையினருக்கு சரியான பாதையை எவ்வாறு தேர்வு செய்ய வேண்டும் என்பது பற்றி விளக்கி இருந்தது புரிந்திருக்கும் என நம்புவோம். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.